வைத்தீஸ்வரர் ஆலயத்திலிருந்து புதனுக்கான தலம் திருவெண்காடு. அங்கிருந்து ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் கேதுவிற்கான தலம் Keezhaperumpallam. இந்த அமைதியான தலத்தில் அருள்மிகு சௌந்தர்ய நாயகி உடனாய நாகநாதராக இறைவனும் இறைவியும் அருள் பாலிக்கின்றார்கள். முதலில் திருக்கோயிலின் புனித குளத்தை தரிசித்தோம். இப்பொழுது கேதுவிற்கான அந்த அனுக்கிரக தலத்தை சென்று வலம் வர இருக்கின்றோம். இந்த திருக்கோயிலின் முகப்பில் நாகர்களை மனிதர்கள் அழகாக வழிபாடு செய்கின்றார்கள். அரச மரத்திற்கு அடியே விநாயகப் பெருமானும் பல வடிவங்களில் நாகர்களும் இங்கே மங்களமூர்த்திகளாக அருள் பாலிக்கின்றார்கள். பலரும் தங்களுடைய வேண்டுதல்களை நிவர்த்தி செய்ய இறைவனை நாடுகின்றார்கள். ரிஷபாரூடராக இறைவனும் இறைவியும் நம்மை வரவேற்க பஞ்சமூர்த்திகளை சுதை சிற்பத்தில் தரிசித்து வேழமுகனை தரிசனம் செய்கின்றோம். கேது தோஷத்திற்கு வழிபாடு செய்ய வேண்டிய அற்புத கடவுள் கருணை கடவுள் கணபதிதான். இங்கே இருக்கும் சிவலிங்கத்திற்கு எதிரே வீற்றிருக்கும் நந்தியம் பகவானை தரிசித்தோம். முன்னவனே, யானை முகத்தவனே, முக்தி நலம் சொன்னவனே, தூயமை சுகத்தவனே, மன்னவனே, சிற்பரனே, ஐங்கரனே, செஞ்சடையன் சேகரனே, தற்பரனே, நின்தாள் சரண் என்று தினமும் விநாயகர் அகவலை பாடி இந்த வேழமுகனை துதித்தோம் என்றால் கேதுவின் தாக்கம் இல்லாமல் நல்லதொரு வாழ்க்கையை மேற்கொள்ளலாம். தொடர்ந்து இப்பொழுது நாம் வேழ மகளுடன் வேட மகளுடன் இங்கே மயில் மீது இருக்கும் முருகக் கடவுளையும் தரிசித்தோம். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் என முருகனை வேண்டி துர்கா தேவியையும் பணிந்து இங்கு இருக்கும் திருமாலை தரிசனம் செய்கின்றோம். லக்ஷ்மி நாராயணனாக இருந்த கோலத்தில் யோக நரசிம்மராக அருள் பாலிக்கின்றார். நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை.
இன்றே இப்போதே அருள்பாலிக்கும் கருணையான சிம்மம், அலையாழி அரிதியிலும் மாயனது தங்கையே என்று இங்கே நின்ற கோலத்தில் இருக்கும் உமா மகேஸ்வரியை தரிசனம் செய்து கஜங்களுடன் இருக்கும் செல்வத் திருமகளை வணங்கி இங்கே இருக்கும் பரிவார மூர்த்தங்களை மேலும் நாம் தரிசனம் செய்கின்றோம். கஷேத்திர பாலகனாக வைரவ மூர்த்தியை காண்கின்றோம். இறைவனின் வேக உருவத்தில் அருள் பாலிக்கின்றார். நவக்கோள்களின் நாயகனாம் சூரிய பகவான் இங்கே இரண்டு திருவுருவ சிலைகள் கொண்டு நமக்கு அனுக்கிரகம் செய்கின்றார். ராகு கேதுவை சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று சொல்கின்றோம். நவக்கிரக நாயகியாக நான்கு கரங்கள் கொண்டு மங்களமான சிவந்த ஆடை தரித்த சௌந்தர்ய நாயகி, சௌந்தர நாயகி என்று கனிவுடன் நம்மை வரவேற்கும் இந்த அம்பிகையை காணும் பேரினை பெற்றோம். இந்த தலத்திற்கு வந்தால் ஞான காரகன், மோக்ஷ காரகன் என்றெல்லாம் புகழப்படும் கேதுவின் அனுக்கிரகம் கிடைக்கும். அம்பிகையின் அருளினால் நவ கோள்களும் நன்மையை நமக்கு கொடுத்திடும். மாயவன் தங்கை நீ, மரகத வல்லினி, மணிமந்திர காரிணியே, மாயாஸ்வரூபிணி மகேஸ்வரியும் நீ, மலையரசன் மகளான நீ, தாயே மீனாட்சினி, சர்க்குண வல்லினி, தயாநிதி விசாலாட்சியும் நீ, தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ, சரவணனை ஈன்றவளும் நீ, பிரணவஸ்வரூபிணி பிரசன்ன வல்லினி, பிரிய உண்ணாமுலையும் நீ, ஆயிமகமாயினி ஆனந்த வல்லினி, அகிலாண்ட வல்லினியே என்று அழகாக நமக்காக இந்த தேவியானவள் அருளை பொழிகின்றாள். ஜோதிமயமான அம்பிகையின் திருமுக மண்டலத்தை தரிசனம் செய்தோம். அம்பிகையின் தீபாராதனை காட்சியை கண்டனாம். தொடர்ந்து இங்கே வீற்றிருக்கும் இறைவனாரையும் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். சங்கநிதி பதுமநிதி என்று ஸ்ரீ சக்கரத்துடன் சிம்ம வாகினியாக அம்பாள் இங்கே வீற்றிருப்பது மிகவும் சிறப்பான தரிசனம். அளப்பரிய சக்தியை கொண்ட சௌந்தர்ய நாயகியை தரிசித்து இப்பொழுது இறைவனையும் காண காத்து கொண்டு இருக்கின்றோம். லிங்கத் திருமேனியில் எழுந்திருக்கும் எம்பெருமான் கருணையே வடிவம் கொண்டவர். தேவர்களும் அசுரர்களும் அமுதம் பெற பாற்கடலை கடைந்தபோது வாசுகி என்ற நாகத்தை கயிறாக கொண்டனர்.
தொடர்ந்து பாற்கடலை கடைந்ததால் வாசுகி என்ற பாம்பானது பலவீனம் அடைந்தது. ஒரு கட்டத்தில் களைப்பால் விஷத்தை உமிழ்ந்தது. இதனால் தேவர்கள் அச்சம் கொண்டு சிவனாரை நாட சிவபெருமானும் திருவுள்ளம் கொண்டு அந்த நஞ்சினை உண்டார். நீலகண்டம் ஆனார். இந்த நிலையை உணர்ந்த வாசுகி சிவ அபச்சாரம் செய்ததால் மிகவும் வருந்தி இறைவனை நோக்கி தவமிருந்தது. வாசுகி என்ற பாம்பின் தியாக உணர்வினை பாராட்டி தேவர்களை தன்னை உபயோகப்படுத்திக் கொள்ளும்படி தன் உடலையே கொடுத்ததின் தியாக உணர்வினைக் கண்டு வியந்த இறைவன் அந்த பாம்பிற்கு காட்சி கொடுத்தாராம். அப்பொழுது தனக்கு அருள் செய்த இந்த கோலத்தை இந்த இடத்தில் யாரெல்லாம் நாகதோஷம் கொண்டு வருகின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் இதே காட்சியை கொடுக்க வேண்டும் என்று வாசுகியின் வேண்டுதலால் இறைவன் அதே கோலம் கொண்டு நாகநாதர் என்ற அற்புத நாமத்தோடு இந்த தலத்தில் அருள் பாலிக்கின்றார். வேயிரு தோழிபங்கன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று இந்த இறைவனை வணங்கினால் நவக்கோள்களும் அனுக்கிரக மூர்த்திகளாக இருப்பார்கள்.
ॐ श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सेदसादनम्। ॐ नमो भगवते रुद्राय। नमस्ते रुद्रमन्यव उतोत इषवे नमः। नमस्ते अस्तु धन्वने बाहुभ्यामुतते नमः। यात इषुः शिवतमा शिवं बभूवते धनुः। शिवा शरव्यायात वतया नो रुद्रमृडया। या ते रुद्रशिवा तनूरघोरा पापकाशिनी। तया नस्तनुवाशन्तमया गिरिशन्ताभिचाकशीः। यामिषुम् गिरिशन्तहस्ते बिभर्ष्यस्तवे। शिवाङ्गिरित्रताम् कुरु माहि गुंसेः पुरुषम् जगत्। शिवेन वचसा त्वा गिरिशाच्छावदामसि। यथा नः सर्वमिज्जगदयक्ष्मगुम् सुमना असत्। अध्यवोचदधिवक्ता प्रथमो दैव्योऽभिषक्। अहेगश्च सर्वाञ्जम्भयन् सर्वाश्च यातु धान्यः। असौ यस्ताम्रो अरुण उद।
அருள்மிகு சவுந்தரநாயகி உடனமர் நாகநாத சுவாமி திருக்கோயில் கேது ஸ்தலம். இத்தலமாகப்பட்டது நவக்கிரகங்களில் கேதுவிற்கு உரிய க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தில் கேதுவால் ஏற்படக்கூடிய சகலவிதமான தோஷ ரோக பாப வியாதிகள் நிவர்த்தி. கேது பகவான் ஞானகாரகனாகவும் ஞான மோட்சக்காரகனாகவும் விளங்கக்கூடியவர். நவக்கிரகங்கள் ஒன்பது கிரகங்களில் ராகு கேது இரண்டு கிரகமும் அப்பிரதட்சண கிரகம் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள். ஒரு ஜாதகத்தில் கேது பகவான் ராகு பகவான் ரெண்டு பேரும் அப்பிரதட்சணமாக வருவா, மற்ற ஏழு கிரகங்கள் பிரதட்சணமாக சுற்றி வருவா. அப்படி வரும்பொழுது இந்த அப்பிரதட்சண கிரகத்தால் மற்ற கிரகங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கணும்னாக்கா இங்கே கேது க்ஷேத்திரமும் ராகு க்ஷேத்திரத்துலையும் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொருவரும் பரிகாரம் பண்ணிக்கணும். இங்கே யமகண்ட காலத்தில் பரிகாரம், இந்த யமகண்ட காலத்தில் பரிகாரம் பண்ணின்ற அபிஷேகம், அர்ச்சனை, பரிகாரம், பரிகார வேள்வி இவையெல்லாம் இங்கே ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. கேது பகவானால் பூஜிக்கப்பட்ட பரமேஸ்வரன், அதனால தான் சுவாமி பேர் நாகநாத பரமேஸ்வரன். சகல சௌரியங்களும் தரவா தர விசேஷத்தில் இருக்கிறதுனால அம்பாள் பேர் சவுந்தரநாயகி. இந்த க்ஷேத்திரத்தில் அப்பிரதட்சண கிரமமாக கேது பகவான் மேற்கு முகமாக சன்னதி அமைந்து வரும் பக்த கோடிகளுக்கு சகலவிதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்கிறார். இவருக்கு உரிய தானியம் கொள்ளு, இவருக்கு உரிய சமித்து தர்பை.
நவரத்தனங்களில் இவருக்கு உரியது வைடூரியம். இந்த கேது தசாபுத்தி காலத்தில் வைடூரியத்தில் மோதிரமோ வைடூரியம் பண்ணத்தில் செயினில் பதிச்சோ வைடூரிய கல்லை நம்ம உடம்புல பதிச்சுட்டோம்னாக்கா ஆபரணங்களில் நம்ம கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
இந்த அற்புத தலமானது சோழர் காலத்தில் திருப்பணி செய்யப்பட்டது. மேற்கு நோக்கிய பாம்பு தலையுடன் நிற்கும் அற்புத கேது பகவானின் தோற்றம். அவர் இரு கரங்களை கூப்பி சிவனை நோக்கி பூஜை செய்யும் விதமாக அமைக்கப்பட்டிருப்பது மேலும் சிறப்பு. சிங்க பீடத்தில் அமர்ந்திருக்கும் கேது பகவான் நமக்கு ஞானத்தையும் வாழ்க்கையின் தத்துவத்தையும் உணர வைப்பார். ராகு கேது பெயர்ச்சியானது இந்த ஆலயத்தில் மிகவும் விசேஷமாக ஹோமத்தோடு நடைபெறுகின்றது. இங்கே கேதுவிற்கு உரிய எண் ஏழு. எனவே ஏழு லட்சம் ஜபமந்திரம் சொல்லி பதினாறு வித பூஜைகள் செய்து கொள்ளு தானியம், கொள்ளினால் செய்யப்பட்ட பாயசம் என்று இங்கே கேதுவினை கொண்டாடுவார்கள். அனுக்கிரகமூர்த்தியாக இருக்கும் கேது பகவானை இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசனம் செய்தோம் என்றால் வாழ்க்கையில் நமக்கு நன்மைகள் ஏற்படும். கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய். வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேது தேவே கேண்மையாய் ரக்ஷி என்று இவரை போற்றுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.